ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்களுடைய ஊர் வந்து எந்த உள்ளாட்சியின் அமைப்பு கீழே வருது அப்படிங்கிறத எப்படி ஆன்லைன் மூலமாக கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாகவே லோக்கலில் இருக்கவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், அதாவது அவங்களுடைய வில்லேஜ் வந்து வில்லேஜாக டவுனாக வந்து எந்த பஞ்சாயத்து கீழே வருது அல்லது எந்த உள்ளாட்சி அமைப்பு கீழே வருது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஒரு ஒரு நபர் வந்து புதுசாக ஒரு ஊருக்கு போகிறாரு அப்படின்னா அந்த ஊர் வந்து எந்த உள்ளாட்சி அமைப்பு கீழே வருது, அதாவது எந்த local body கீழே வருது அப்படிங்கிறது ஸோ மேக்ஸிமம் தெரியறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. அதை வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக செக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அது எப்படிங்கிற தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா online P P A dot T N dot G O V dot I N அப்படிங்கிற இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிக்கணும். ஸோ பொதுவாகவே உள்ளாட்சி அமைப்புன்னு எடுத்துக்கிட்டாவே கார்பரேஷன் அல்லது முனிசிபாலிட்டி ஏரியா, ஜி ஜிசிசி அப்படின்னு சொல்லுவாங்க, கிரேட்டர் சென்னை கார்பரேஷனு, அதே மாதிரி ரூரல் பஞ்சாயத்து, அதுக்கப்புறம் டவுன் பஞ்சாயத்து, இந்த மாதிரி இந்த லோக்கல் பாடியினுடைய டைப் வந்து இருக்குது. ஸோ அதை எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பாருங்கள். இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிருங்க. அந்த வெப்சைட்டுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த ஹோம் பேஜில் நோ your local body அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட்டு அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரூரல் பஞ்சாயத்து நான் செக் பண்ணி காமிக்கிறேன். அது கிளிக் பண்ணோன்னே இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆயிரும். ஸோ இதில் போயிட்டு உங்களுடைய மாவட்டம் எதுவோ அந்த மாவட்டம் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக தாலுக்கா செலக்ட் பண்ணிக்கோங்க. Then next உங்களுடைய வில்லேஜ் வில்லேஜ் நேம் வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு சர்ச் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கீழே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் கொடுத்த டீட்டெயில்ஸ் படி விருதுநகரில் அருப்புக்கோட்டை தாலுக்காவில் ஆத்திப்பட்டி வில்லேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த local body கீழே வருதுன்னு பாருங்க. அதாவது rural panchayat, local body type வந்து rural panchayat, local body name நம்ம கொடுத்தது தான் அட்ரஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. Athipatti village panchayat office, Aruppukottai block. So இந்த மாதிரி அட்ரஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து செக் பண்ணணும். சப்போஸ் இதில் வந்து டவுன் பஞ்சாயத்துன்னு வந்ததுன்னா அந்த ஏரியா வந்து அந்த வில்லேஜ் வந்து டவுன் பஞ்சாயத்தை சேர்ந்தது. ஸோ டவுன் பஞ்சாயத்து நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன். இப்போ அதே தான் விருதுநகர் மாவட்டத்தில் இந்த காரியாப்பட்டி அப்படிங்கிற இந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா டவுன் பஞ்சாயத்து. ஸோ டவுன் பஞ்சாயத்து நிறையா இருக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் உங்களுக்கு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, காரியாப்பட்டி அதை கொடுத்துட்டு சர்ச் அப்படிங்கிறத கிளிக் பண்ணோம்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா local body டைப் இது வந்து டவுன் பஞ்சாயத்தை சேர்ந்தது. ஸோ அப்போ உங்களுக்கு இது மூலமாக வந்து தெரிஞ்சிடும் அது வந்து வில்லேஜ் பஞ்சாயத்தா இல்லது டவுன் பஞ்சாயத்தா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அதே கார்பரேஷன் முனிசிபாலிட்டி ஏரியா அப்படின்னா இப்போ விருதுநகரில் இந்த அருப்புக்கோட்டை இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அருப்புக்கோட்டை ஊர் வந்து அருப்புக்கோட்டை வில்லேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம்ஏ, அதாவது கார்பரேஷன் முனிசிபாலிட்டி ஏரியா வந்து சேர்ந்தது. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய ஊர் வந்து எந்த local body டைப்பு, எந்த வகையை சேர்ந்தது, அப்படி உள்ளாட்சி அமைப்பை சேர்ந்தது அப்படிங்கிறத நீங்கள் இதன் மூலமாக வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.